வணக்கம் சார். வணக்கம் மேடம். எங்க இருந்து சார் வரீங்க?
அல்லிநகர் தான். லோக்கல் தான், லோக்கல் தான்.
வெளிநாட்டுல இருந்து வரீங்க. சரி, ஓகே. லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
Love and arrange marriage.
Love and arrange marriage.
Ah,
Sir ரொம்ப வெக்கப்படுறாரு. நீங்க எதுவும் பதில் பேச மாட்டீங்களா மேம்?
இல்ல, பேசுவோம்.
பேசுவீங்களா? ஓகே. கல்யாணம் ஆகி எத்தனை நாள் ஆகுது?
1.5 வருஷம் ஆச்சு மேடம்.
1.5 வருஷம் ஆச்சு. 1.5 வருஷம் ஆச்சுங்களா? 1.5 வருஷமாயுமே நீங்க இன்னும் எங்க கப்பலா தான் சுத்திட்டு இருக்கீங்களா?
அப்படிதான் மேடம்.
சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் காதல சொன்னது யாரு?
நான் தான் மேடம் கூட்டு வீட்டுக்கு வழுக்கட்டிச்சாங்க லவ்வே சொன்னேன்.
இப்படி சொந்தக்காரங்களா இல்ல எப்படி இவங்களை பார்த்து பார்த்து லவ் பண்ணீங்க நீங்க?
எப்படின்னா, என் தம்பி வந்து முத அங்கே முடிச்சுட்டான் அவன். ரெண்டாவது வந்து அக்காவை நான் பிடிக்கும், ரெண்டாவது நான் போய் லவ் சொன்னேன் மேடம்.
ஓ, அங்க முடிச்சு வச்சதை நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
அப்படியே நான் சொல்லுங்க.
ஓகே, எனக்காக ஒரு சின்ன ஒரு கேம் விளையாடலாமா?
சொல்லு.
பருத்தி வீரன் படம் பார்த்திருக்கீங்களா?
பார்த்துருவேன்.
அதுல ஒரு டைலாக் வரும் இல்ல, அதை பார்த்து மேம பார்த்து மேடத்தை பார்த்து ஒரு ப்ரொபோஸ் பண்ணிடலாமே.
ஆ, சொல்லுங்க.
புல்லரிச்சும் அந்த ஓகே ஓகே டன்.
புல்லடிச்சும் பீர் இல்லை, போதை இல்லை, புல்லன் பீர் அடிச்சும் கிக்கு இல்லை, கல்லு குடிச்சும் தூக்கம் இல்லை, ஆனா கண்ணை மூடுனா கனவுல நீதானே.
வேற யார் வருவா?
வேற யாரு வருவா?
அப்படியே சேர்ந்து ஒரு ஹக்கோட ஒரு I love யூட முடிச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
I love you.